நம்ம இப்போ வந்து சாம்பார் மேம்பொடி தாங்க நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம கல்யாண வீடுகளெல்லாம் சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹோட்டல்ஸில், கல்யாணத்துங்களில், திருமண வீடுகள்லாம் நம்ம சாப்பிடும்போது சாம்பார் வந்து நம்ம வீட்டில் வைக்கிற சாம்பாருக்கும் அந்த சாம்பாருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த சாம்பாரை வீட்டில் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அந்த சாம்பார் வைக்கிறதுக்கு குழம்பு தூள் வந்து நீங்கள் என்ன தூள் வேணும், வீட்டில் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு தூளும் போட்டுக்கலாம், இல்லை கடையில் விற்கிற ஆச்சி, இல்லை வந்து சக்தி ஏதாவது ஒரு சாம்பார் பொடி போட்டு கூட நீங்கள் வந்து சாம்பார் வச்சுக்கலாம். ஆனால் இறக்க போகும்போது இந்த மேம்பொடி போட்டு நீங்கள் வந்து இந்த சாம்பாரை இறக்கும் பொழுது ரொம்ப அருமையான, ரொம்ப சூப்பராக, ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப டேஸ்டியான சாம்பார் வந்து நமக்கு கிடைக்கும். வாங்க அந்த மேம்பொடி நம்ம எப்படி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து ஒரு டப்பாலையோ ஒரு கவர்லையோ இதுலையோ ஒன்று போட்டு காற்று போகாமல் நம்ம கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சமாக அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு எத்தனை வாட்டி நம்ம சாம்பார் வச்சாலும் நமக்கு வந்து அது வந்து யூஸ் ஆகும். அப்பப்போ நம்ம வந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இதை நம்ம கொஞ்சமாக தான் செய்வோம். மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு காற்று போகாமல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம யூஸ் பண்ணணும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து முதல்ல ஒரு பேன் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். மேம்பொடியை வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து ஒரு பாருங்கள், கெட்டி பெருங்காயம் இருக்குது பாருங்கள். கெட்டி பெருங்காயம் வந்து ஒரு சின்னதாக 4 துண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரியணும். பெருங்காயம் நல்லா அந்த தேங்காய் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போங்க பெருங்காயத்தை நல்லா பொரிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து கறியிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து கடலை பருப்பு சேர்த்துடலாம். ஏன்னா வெந்தயம் வந்து கருகிடக்கூடாது. ஏன்னா டேஸ்ட் மாறிடும். வெந்தயம் கருகிட்டா டேஸ்ட் மாறிடும். ஒரு கைப்பிடி கடலை பருப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு. நல்லா வறுத்து ரோஸ்டடாக ஆகணும். ரொம்ப ரோஸ்டடாக ஆகணும்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம மிச்ச பொருளெல்லாம் போட்டு வறுக்கும்போது அது வந்து ஈவனாக வறுபட்டுரும். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இதில் இப்போ நம்ம வந்து ஒரு 2 பூண்டு போட்டிருக்கோம். உரிக்காத பூண்டு தோலோடு தான் சேர்க்கணும். தோலோடு சேர்த்துக்கிறேன். அந்த கடலைப்பருப்பு கூட அதுவும் நல்லா வறுத்து வரட்டும். அந்த கடலைப்பருப்பு கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் அந்த பூண்டும் நல்லா அந்த எண்ணெயிலே பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வரட்டும். பருப்பு பாருங்கள், பருப்பு, வெந்தயம், பூண்டு எல்லாமே நல்லா கோல்டன் கலர் வறுத்து வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம்.
இந்த கடாயிலேருந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா கோல்டன் கலராக வறுபட்டுருச்சு. அடுத்ததாக பாருங்கள், நம்ம அந்த கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வந்து பருப்பை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதிலே எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயே போதும். அதில் வந்து நான் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதையும் நல்லா ரோஸ்டடாக வறுக்கணும். நல்லா கோல்டன் கலராக ரோஸ்டடாக வறுக்கணும். வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலராக ஆகணும், ஆகட்டும். நல்லா வறுக்கணும். தேங்காய் நல்லா முக்கால்வாசி பதம் நல்லா வறுப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 15 முந்திரி பத்தை எடுத்து வச்சுருக்கோம். அந்த முந்திரி பத்தையை நம்ம அதோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இதை வறுக்கும்போது தீயை வந்து ஃபுல்லாக வச்சு வறுக்கக்கூடாது. நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வறுக்கணும். அந்த தேங்காய் கருகிராமல் நல்லா ஒரு கொப்பரை அளவுக்கு ட்ரை ஆகி வரணும், வறுபடணும். நல்லா ட்ரையாக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 100 கிராம் அளவுக்கு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மல்லியை நல்லா வறுத்துக்கலாம். இந்த சாம்பார் பொடியை வந்து சும்மா வறுக்கக்கூடாது, லைட்டாக தேங்காய் எண்ணெய் போட்டு தான் வறுக்கணும். அப்போ தான் வாசம் நல்லா கம கமன்னு இருக்கும். நல்லா மல்லியோட வாசனை நல்லா வெளியில் வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ நம்ம 100 கிராம் அளவுக்கு மல்லி வறுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு கைப்பிடி காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஒரு கைப்பிடி காஞ்ச மிளகா, ஒரு 15 காஞ்ச மிளகா இருக்கும், அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. காம்பு எடுத்துகிட்டு நம்ம வந்து அதையும் போட்டு அரைச்சி வறுத்துக்கணும். மல்லியோட ஃப்ளேவர் வந்து நல்லா கம கமன்னு வெளியில் வரணுங்க. அதுதான் இந்த சாம்பார் பொடியோட சீக்ரெட்டு. நம்ம வறுக்கிறது தான் வந்து சீக்ரெட்டு. தேங்காய் எண்ணெயில் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வறுக்கிறோம் இல்லையா, அதுதான் சீக்ரெட்டு. அதோட பாருங்க, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை காய கழுவி தண்ணி இல்லாமல் உணர்த்தி வச்சுக்கணும். அதை நம்ம வந்து போட்டுக்கலாம், உருவி போட்டுக்கலாம். அதையும் பாட்டி வாழ்க்கையில் சாம்பாரோட மேம்பொடியை செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டு சாம்பார் செஞ்சுட்டு சாம்பார் முடிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ண புள்ள அப்போ இதை மேலே தூவி விட்டு கொத்தமல்லியை தூவி ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த சாம்பாரை சாப்பிட்டு பாருங்கள். அடடா, வேறு லெவலாக இருக்கும் அந்த சாம்பார். இப்போ நம்ம சாம்பார் மேம்பொடியை இப்போ தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க, மல்லி, மிளகா, கருவேப்பிலை மூணும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம ஒரு 20 கிராம் அளவுக்கு நம்ம வந்து சீரகம் சேர்க்கணும்.
ஒரு 5 கிராம் அளவுக்கு கசகசா சேர்க்கணும். ஒரு 10 கிராம் அளவுக்கு மிளகு சேர்க்கணும். இவ்வளோதாங்க மிளகு. ஒரு 10 கிராம் அளவுக்கு மிளகு. இதுவும் அந்த தனியா கூடயே சேர்ந்து வறுபட்டு வரணும். வாசனை நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் நம்ம ரொம்ப சூப்பராக அருமையாக வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். வறுத்துட்டோம். அடுப்பை நான் வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம கசகசா, சீரகம், மிளகெல்லாம் நம்ம போட்டுட்டோம். தனியா கூட, தனியா மிளகா, கருவேப்பிலை கூட போட்டுட்டோம். இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்க்கணும், அதையும் சேர்த்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்கணும். நம்ம அதையும் இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிற அடுப்பையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது ரெண்டுமே ஆறணுங்க. இதுவும் நல்லா ஆறணும், இதுவும் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஈரமே இல்லாத காஞ்ச மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நைஸாக அரைக்கக்கூடாது. அதுக்கு முன்னால் ஸ்டேஜாக கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல், இது வந்து பவுடர் தான், மசாலா வந்து அரைக்கிற மசாலா கிடையாது. இது வந்து பவுடராக தூள் பண்ணி சாம்பார் பொடி தான் இது. நம்ம தூள் பண்ணி நம்ம எடுத்து ஃப்ரீசரில் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம எப்போல்லாம் சாம்பார் வைக்கிறோமோ அப்போல்லாம் எடுத்து சாம்பார் தாளிச்சிட்டு நம்ம அடுப்பை மூடி வைக்கும்போது, சாம்பாரை மூடி வைக்கும்போது இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சாம்பாருக்கு மேலே தூவி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நம்ம அதுக்கு மேலே கொத்தமல்லி கீரை போட்டு மூடிட்டு நம்ம சாம்பாரை எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இது ரெண்டுமே நல்லா ஆறட்டும். இந்த இதுவும் நல்லா ஆறி வரணும், இதுவும் நல்லா ஆறி வரணும். இதுக்கப்புறம் நம்ம இதை கை வைக்கக்கூடாது. ஸ்பூன்லேயே தான் நம்ம வந்து அரைச்சிட்டு எடுத்துட்டு நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ரெண்டுமே ஆறி வரட்டும். வாங்க, நம்ம மேம்பொடிக்கு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஈரமே இல்லாமல் சுத்தமாக. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து அதில் சேர்த்துடலாம். பாருங்கள், மஞ்சத்தூளும் அதில் சேர்த்துருக்குறோம். இந்த மிக்சி கப்பில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. அடுத்ததான் நம்ம வறுத்து வச்சுருக்கிற தனியா, மிளகா, மிளகு, சீரகம், கசகசா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். முதல்ல இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறமா மிச்சத்தை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம மிக்சியில் போட்டதை தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மிச்சத்தையும் நம்ம அது கூடயே சேர்த்து ஒன்றாவே தூள் பண்ணிடலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து கை வைக்கக்கூடாது.
இப்போ நம்ம நைஸாக நம்ம வந்து குறை குறைப்பாக ஒரு பவுடராக பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். வாங்க, சாம்பாருக்கான மேம்பொடி நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த பொடி வந்து நமக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து சாம்பார் வைக்கலாங்க. நம்ம வீட்டில் எப்பப்பெல்லாம் நம்ம ஒரு மாதத்துக்கு சாம்பார் வைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து நம்ம இதை ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம கடைசியாக சாம்பாரில் போட்டு தூவி இறக்கிட்டோம்னா ஜம்முன்னு சூப்பரான ஒரு சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். இப்போ வாசனை வந்து அப்படி கம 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 கமன்னு இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான அவ்வளோ அருமையான ஒரு வாசனையாக இருக்குங்க இந்த சாம்பார் மேம்பொடி. நீங்களும் உங்கள் வீட்டில் டைம் கிடைச்சா இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் கதவு ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசரில் டோர் இருக்கு இல்லையா, அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா கெட்டே போகாது. ஒரு மாதம் வரைக்கும் 40 நாள் வரைக்குமே தாங்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா சாம்பார் இது மேம்பொடி வந்து உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் வரும். இடையில இடையில செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்த வீடியோவில் இந்த மேம்பொடி போட்டு சாம்பார் எப்படி போட வைக்கிறதுங்கிறத காட்டுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.